இந்த 18 ஆதீனங்கள்ல இன்னைக்கு ஒரு 10 ஆதீனம் தான் நடைமுறையில இன்னைக்கு வந்து இருக்குதுங்க. இந்த ஒரு 8 ஆதீன மடங்கள் வந்து அழிந்து விட்டது, செயல்பாடு இல்லை. யார் ஆதீனங்கள் ஆக முடியும்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளாளர் சமுதாயத்தை சேர்ந்த சைவ வெள்ளாள பிள்ளை, சைவ வெள்ளாள முதலியார் மற்றும் தேசிகர்கள், சைவ செட்டியார்கள், கார்காத்த வெள்ளாளர்கள், இவங்கள் வந்து இந்த 18 ஆதீனங்கள்ல அவங்க இந்த பயிற்சி எடுத்து ஆதீனங்களா வர முடியும். தமிழை எப்படி வளர்த்தாங்கன்னா தமிழை பக்தியோடு சேர்த்து வளர்த்தார்கள் ஆதீன மடங்கள். ஆனா இன்னைக்கு ஆதீன மடங்கள் என்ன பண்ணிட்டு இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ரோட்டில் இறங்கி நம்ம பார்த்திருப்போம். இப்போ ரீசெண்டா ஒரு ஆதீனம் வந்து ஒரு மத்திய அமைச்சர், ஒரு பிஜேபியில இருந்து ஒருத்தர் வரார், மதுரை ஆதீனம் நினைக்கிறேன். ரோட்ல போயிட்டு ஒரு சால்வை எடுத்து பொக்கையை கொடுத்து ஒரு அரசியல்வாதியை வரவேற்கிறார். இந்த ஆதீன மடங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய நம்மளோட முன்னோர்கள், மன்னர்கள் இவங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 லட்சம் ஏக்கர். வணக்கம், நான் உங்க dr karthikeyan. இன்னைக்கு நம்ம kanchi thamizhan சேனல்ல எதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம், பேச போறோம் அப்படின்னா சைவ ஆதீன மடங்கள். அது என்ன இந்த ஆதீன மடங்கள், ஆதீனங்கள்லாம் யாரு, சங்கர மடம் தான் ஒண்ணு இருக்கே, அதுனா என்னன்றதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த ஆதீன மடங்கள் ஒரு 6வது நூற்றாண்டு, அதாவது 6th century, இன்னிலிருந்து ஒரு 1200 வருஷத்துக்கு முன்னாடி திருஞான சம்பந்தர் இதை போன்ற 63 ஞான்மார்களால, முதன்மை நாயன்மார்களால உருவாக்கப்பட்டதாக சொல்றாங்க. இந்த ஆதீன மடங்கள்லாம் என்ன? ஆதீனம் அப்படின்றது இப்பதான் நம்ம யூஸ் பண்ற வேர்ட். இதுக்கு முன்னாடி அது பேர் வந்து மடம் அப்படின்னு தான் இருந்தது. இந்த மடம்னா என்ன அப்படின்னா, தமிழ்ல மடம் என்றால் மடு அப்படின்னு அர்த்தம். அதாவது உண்ணுதல், உண்ணுவித்தல் அப்படின்றது அர்த்தம். அதாவது யாத்ரீகர்கள், கோயிலுக்கு வர முனிவர்கள், புலவர்கள், சன்னியாசிகள், இவர்களெல்லாம் அந்த குளத்தில் நீராடி அங்கேயே சாப்பிட்டு உண்டு ஓய்வெடுத்து விட்டு பிறகு அவங்களுடைய ஆன்மீக பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு இடங்களாக இருக்கிறதாக சொல்லுவாங்க மடங்கள். இது மட்டும் இல்லாம இந்த ஆதீனம் அப்படின்றது நம்ம இப்பதான் சொல் வழக்காடுதல் சொல்றோம். இந்த ஆதீனம் மடங்கள் ஏன் அப்படின்னா சைவ சித்தாந்த நெறிமுறைகளை பரப்பக்கூடிய ஒரு தலைமையகம் தான் இந்த ஆதீன மடங்கள் இப்படின்னும் அதுக்கு ஒரு பெயர் காரணம் இருக்கு. இந்த மடங்கள், இந்த ஆதீன மடங்கள் பிராமணர்கள் அல்லாத நான் பிராமணிக்கல் சைவ மதத்தை நெறிமுறைகளை சொல்லக்கூடிய பிராமணர்கள் அல்லாத இருக்கக்கூடிய ஒரு சென்டர், அதுதான் வந்து ஆதீன மடங்கள். இந்த ஆதீன மடங்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய திருமந்திரத்தில் கிட்டத்தட்ட 7 மடங்கள் இருப்பதாக வரலாற்றில் திருமந்திரத்தில் இருக்கு, சங்க இலக்கிய நூல். அது மட்டும் இல்லாம சேக்கிழார் எழுதிய பெரிய புராணத்தில் கிட்டத்தட்ட ஒரு 50 இடங்கள்ல இந்த மடங்கள் ஆதீனங்களை பத்தி மென்ஷன் பண்றாரு. இது மட்டும் இல்லாம நம்ம அபிதான சிந்தாமணி, அதாவது தமிழ் என்சைக்ளோபீடியா அப்படின்ற ஒரு நூலில் 1910 வெளிவந்த நூலில் சைவ சித்தாந்த, அதாவது சுத்த சைவ சித்தாந்த ஆதீன மடங்கள் எத்தனை அப்படின்னு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா 18 ஆதீன மடங்களை சொல்லியிருக்காரு. அது என்ன நம்ம இப்ப பார்ப்போம். முதலாவதாக இந்த சுத்த சைவ 18 ஆதீனங்கள் மடங்கள்ல முதல்ல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா திருவாடுதுறை ஆதீனம். இதை வந்து திருக்கைலாய பரம்பரை அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அதாவது சிவபெருமானுடைய வழி வந்தவர்கள் அப்படின்றது அர்த்தம். திருவாடுதுறை ஆதீனம், அடுத்தது காஞ்சிபுரம் தொண்டை மண்டல ஆதீனம், தருமபுர ஆதீனம், சூனா கோயில் ஆடுதுறை ஆதீனம், அதாவது சூரியனார் கோயில் ஆதீனம்னு சொல்லுவாங்க. ஆகம சிவபிரகாச ஆதீனம் சிதம்பரம்ல இருக்கிற ஒரு ஆதீனம், அது இப்போதைக்கு ஃபங்க்ஷனிங்ல இல்ல. செங்கோல் ஆதீனம் பெருங்குளம் திருநெல்வேலியில இருக்குது. திருஞான சம்பந்தர் ஆதீனம் மதுரையில இருக்குது. திருவண்ணாமலை அல்லது குன்னக்குடி ஆதீனம்னு சொல்லப்படுறது. அடுத்து ராமேஸ்வர ஆதீனம், இந்த ராமேஸ்வர ஆதீனம் இப்போதைக்கு ஃபங்க்ஷனிங்ல இல்ல. நிலப்பாடி ஆதீனம் தஞ்சாவூர். அடுத்தது தாயுமான சுவாமிகள் ஆதீனம், இந்த தாயுமான சுவாமிகள் ஆதீனமும் இப்போதைக்கு நடைமுறையில இல்ல. அடுத்து சாரமாமுனி ஆதீனம் திருச்சி. அடுத்து சொர்க்கபுர ஆதீனம் அப்பர் திருமங்கலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வேளாக்குறிச்சி ஆதீனம் திருவாரூர், வள்ளலார் ஆதீனம் சீர்காழி, வருணை ஆதீனம் வேதாரண்யம், நாச்சியார் கோயில் ஆதீனம் கும்பகோணம், நிரம்ப அழகிய தேசிகர் ஆதீனம் மதுரை தாழவூர். இந்த 18 ஆதீனங்கள்ல இன்னைக்கு ஒரு 10 ஆதீனம் தான் நடைமுறையில இன்னைக்கு வந்து இருக்குதுங்க. இந்த ஒரு 8 ஆதீன மடங்கள் வந்து அழிந்து விட்டது, செயல்பாடு இல்லை. இந்த ஆதீன மடங்களுடைய வேலைகள் என்ன, இந்த ஆதீன மடங்களுடைய function, what is the function அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த காலத்துல 6ஆம் நூற்றாண்டு 5ஆம் நூற்றாண்டுகள்ல தான் இந்த ஆதீன மடங்கள் ஆரம்பிக்கிறாங்க. சோழ மன்னர்களும் பல்லவ மன்னர்களும் நிறைய நிலச்சுவாந்தரர்கள், வெள்ளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், லேண்ட்லார்ட்ஸ், இவங்க எல்லாருமே வந்து கோயிலுக்கும் இந்த மடங்களுக்கும் நிலத்தை ஏகப்பட்ட நிலத்தை தானமாக கொடுத்து இந்த நிலத்தை வந்து ஏழை விவசாயிகளுக்கு குத்தகை விட்டு அதன் மூலமாக வர வருமானத்தை வைத்து கோயில்களை பராமரிப்பது, சைவ சித்தாந்த நெறிமுறைகளை வந்து மக்களுக்கு சொல்றது, வேத போதங்கள் மக்களுக்கு வந்து சொல்லி அவங்கள மனித நிலையிலிருந்து இறைநிலைக்கு கொண்டு போய் அவங்கள மக்களை நெறிமுறைப்படுத்தி நல்ல விஷயங்களை சொல்றது. இது மட்டும் இல்லாமல் திருமந்திரம், திருமூலம் இது போன்ற சொற்பொழிவுகளை சொல்றது. அடுத்ததாக சைவ சிவாச்சாரியார்களை உருவாக்குற விஷயம், மக்கள் வெள்ளம், புயல், பஞ்சம் இதை போன்று இருக்குது, மக்களுக்கு உதவி செய்யறது. இந்த மாதிரி சைவ சித்தாந்த நெறிபாடுகள் மக்களை ஜாதி பேதம் இல்லாமல் பண்றதுதான் இந்த ஆதீன மடங்களுடைய ஒரு ஃபங்க்ஷனா இருந்தது. இதற்கு நிலம் அனைத்தும் அறக்கொடையாக கொடுத்த நிலத்துல வச்சுதான் இந்த ஆதீனங்கள் இன்னைக்கு வருது. ஒரு ஒரு ஆதீன மடத்துக்கு கீழேயுமே பாத்தீங்கன்னா ஒரு 20 கோயில்கள், ஒரு 30 கோயில்கள் ஆதீன மடத்தினுடைய கண்ட்ரோல் இருந்து இந்த கோயிலினுடைய பராமரிப்பு, பூஜை செய்யறது எல்லாமே வந்து ஆதீன மடங்கள் பண்றாங்க. இந்த ஆதீன மடங்கள் 1200 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சு மக்களுக்கு இவ்வளவு ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா இந்த சங்கர மடங்கள்னு சொல்லப்பட்டது பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டர் இயர்ஸ், அதாவது 18ஆம் நூற்றாண்டு 1821 தான் நம்ம காஞ்சிபுரம் காஞ்சி காமகோடி பீடம், காஞ்சி சங்கர மடம் உருவாகதாக வரலாறு சொல்றாங்க. இப்ப கூட நம்ம நியூஸ்ல பார்த்திருப்போம். கணேச சர்மா டிராவிட் அப்படின்றவர் தான் அதனுடைய ஒரு குறிப்பிட்ட பிராமணர் சமுதாயத்தை சேர்ந்தவர் மட்டும்தான் அந்த சங்கர மடத்தினோட ஒரு 71வது சங்கராச்சாரியரா வந்திருக்கிறார். இதே போன்று யார் ஆதீனங்கள் ஆக முடியும்னு பார்த்தீங்கன்னா வெள்ளாளர் சமுதாயத்தை சேர்ந்த சைவ வெள்ளாள பிள்ளை, சைவ வெள்ளாள முதலியார் மற்றும் தேசிகர்கள், சைவ செட்டியார்கள், கார்காத்த வேளாளர்கள், இவங்கள் வந்து இந்த 18 ஆதீனங்கள்ல அவங்க இந்த பயிற்சி எடுத்து ஆதீனங்களா வர முடியும். இந்த ஆதீன மடங்கள் இன்று மக்களுக்கு திருஞான சம்பந்தர் 63 நாயன்மார்கள் அந்த காலகட்டத்தில் பண்ண சைவ சித்தாந்த வேலைகளை பண்றாங்கன்னா பண்றதில்லை. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஓலைச்சுவடிகள், தமிழ் நூல்கள், சங்க இலக்கிய நூல்களை ஓலைச்சுவடிகள்ல இருந்து அதை வந்து அச்சு வடிவமா ஒரு புக்காவோ இல்ல ஒரு பிரிண்டட் ஒரு ஃபார்மேட்டா கொண்டு வரதுக்கு பெரிய முயற்சிகள் பண்ணாங்க. அப்ப இருந்த ஆதீனங்கள் நிறைய மடாதிபதிகள் என்ன பண்ணியிருக்கிறாங்க, நிறைய நூல்களை எழுதியிருக்கிறாங்க. தொகுப்பு நூல்கள், விளக்க நூல்கள்லாம் எழுதி நிறைய தமிழுக்கும் சேவை செய்திருக்கிறார். அதாவது தமிழை எப்படி வளர்த்தாங்கன்னா தமிழை பக்தியோடு சேர்த்து வளர்த்தார்கள் ஆதீன மடங்கள். ஆனா இன்னைக்கு ஆதீன மடங்கள் என்ன பண்ணிட்டு இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா ரோட்டில் இறங்கி நம்ம பார்த்திருப்போம். இப்போ ரீசெண்டா ஒரு ஆதீனம் வந்து ஒரு மத்திய அமைச்சர் ஒரு பிஜேபியில இருந்து ஒருத்தர் வரார், மதுரை ஆதீனம் நினைக்கிறேன். ரோட்ல போயிட்டு ஒரு சால்வை எடுத்துட்டு பொக்கையை கொடுத்து ஒரு அரசியல்வாதியை வரவேற்கிறார். அது எவ்வளவு பெரிய ஒரு கிரிட்டிசிசம்க்கு ஆளாச்சுன்றதை நம்ம பார்த்தோம். மட தலைமைகள், மடாதிபதிகள் மக்களை நெறிப்படுத்துவதை விட்டுவிட்டு அரசியல்வாதிகள் கூட இணக்கமாக இருப்பது மற்றும் அரசியல் மேடைகள் ஏறி அரசியல் செய்வது, இதெல்லாமே வந்து கம்ப்ளீட்லி வயலேஷன் ஆஃப் இந்த மடாதிபதிகளுடைய ரூல்ஸ். இது மட்டுமல்லாமல் நிறைய வீதியில் இறங்கி போராடுவது மற்றும் நீதிமன்றங்கள்ல நிறைய பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள் இதை போன்று இருக்குது. அரசியல், அதாவது பக்தியை விட அரசியல் தான் இந்த ஆதீன மடங்களில் அதிகமாக புழங்குகிறது. ஒரு ஆதீனத்துக்கும் இன்னொரு ஆதீனத்துக்கும் போட்டி, இந்த ப்ராப்பர்ட்டிஸ் அவங்களுக்குள்ள இருக்கிறத வந்து அதை தவறாக இது பண்ணுவதாக, அதாவது நம்ம சொல்றது அனைத்து ஆதீன மடங்களையும் சொல்லல, ஒரு சில குறிப்பிட்ட ஆதீனங்களை பத்தி தான் நம்ம இது பண்றோம். ஆதீன மடாதிபதிகள் மக்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கணும், சன்னியாச தோரணம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இப்போ சூரியனார் கோயில் ஆதீனம் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு மேரேஜ் பண்ணிட்டதாக சொல்லி ஒரு மேல ஒரு புகார் வந்து அவர் ரிசைனே பண்ணிட்டு இப்போ புது ஆதீனம் போட்டிருக்கிறாங்க. இதே போன்று ஆதீனங்கள் சைவ சித்தாந்த நெறிகளை சரியான முறையில் ஃபாலோ பண்ணாம அவங்க தவறி வருகிறார்கள்ன்ற போன்று நம்ம பத்திரிகையில இதுல பாக்குறோம். ஆதீன மடங்கள் மக்களை விட்டு மிக தூரம் விலகிவிட்டு, இந்த காலத்துல மக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா தன் தோளில் தூக்கி பட்டின பிரவேசம்னு சொல்லுவாங்க. ஆதீனங்களை பல்லக்கில் தூக்கி மக்கள் அந்த ஆதீன ஊர் எந்தெந்த ஊர் கோயில்கள் இருக்கோ அங்க கூட்டிட்டு போனாங்க. அவரை வந்து ஒரு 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 புகழ்ந்து அவரை வந்து ஒரு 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 நல்ல ஒரு குரு பகவானாக, குருவாக, ஒரு குரு சிஷ்யன் முறையாக இந்த சைவ சித்தாந்த நெறிகளை கத்துக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய ஒரு குருவாக பார்த்து செலிப்ரேட் பண்ணாங்க. ஆனா இன்று ஆதீனங்களுடைய நிலைமை தலைகீழாக இருக்கிறது. ஒரு ஆதீனமே வந்து ஒரு ரோட்ல இறங்கி ஒரு அரசியல்வாதியை வரவேற்கிறதுல வந்து ஏத்துக்கவே முடியாது. இப்ப ரீசெண்டா ஒரு கார் ஆக்சிடென்ட் விஷயம் கூட பார்த்திருப்போம். மதுரை ஆதீனம் வந்து அவர் பேசின விஷயங்கள் வந்து ரொம்ப ஒரு கான்ட்ரவர்சியலான ஒரு விஷயம், ஒரு சமூக பதற்றம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாவும் அது பார்க்கப்பட்டது. இதை போன்ற ஆதீன மடங்கள், ஆதீன கர்த்தாக்கள் இந்த மாதிரியான கான்ட்ரவர்சியில சிக்காம மக்களுக்கு சைவ சித்தாந்த கோட்பாடுகளை சொல்றதன் மூலியமாக, தமிழை வளர்ப்பது மூலியமாக, இன்னும் சிவன் கோயில்கள்ல ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. சிவன் கோயில்ல சரியான வசதிகள், ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணாங்க அப்படின்னா ஆதீன மடங்கள் தன்னுடைய புகழையும் தன்னுடைய உண்மையான நோக்கங்கள் என்னையோ அதை வந்து சீக்கிரமா வந்து அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஆதீன மடங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய நம்மளோட முன்னோர்கள், மன்னர்கள் இவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 லட்சம் ஏக்கர் இந்தியாவில் எந்த மாநிலத்திலையுமே கோயில்களுக்கோ மடங்களுக்கோ இவ்வளவு ஒரு சொத்து இருந்ததாக நம்ம பார்த்திருக்கவே முடியாது. நம்மளுடைய இந்து அறநிலைத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4,75,000 ஏக்கர்கள் வந்து கோயில்களுக்கும் ஆதீன மடங்களுக்கும் கீழே வருது. இது சரியான முறையில இந்த குத்தகை வருமானத்தை வாங்கி அந்த கோயில்களுக்கும் மக்களுடைய ஒரு நல்ல விஷயத்துக்கும் பயன்படுத்தணுன்றதை நம்ம இந்த வாயிலா சொல்லிக்கலாம். இது மட்டுமல்லாமல் இந்த ஆதீனத்தினுடைய புகழை பற்றி கார்மண்டல சதகம், தொண்டை மண்டல சதகம், பாண்டிய மண்டல சதகம், சோழ மண்டல சதகத்திலும் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அபிதான சிந்தாமணியில மட்டும்தான் இந்த 18 ஆதீனங்களுடைய ஒரு உண்மையான சைவ சுத்த சித்தாந்த ஆதீனங்கள் வந்து இருக்குதுங்க. இப்ப இந்த ஆதீனம் 18ல ஒரு 10 ஆதீனம் தான் ஃபங்க்ஷனில் இருக்கு. மிச்சம் ஒரு 8 ஆதீனம் வந்து அழிந்தே விட்டது. நடைமுறையிலும் இல்லை, செயல்பாடுகளும் இல்லை. அதை மீட்டெடுக்க வேண்டியதும் நம் மக்களுடைய பொறுப்பு. இந்த ஆதீன மடங்களுடைய மாண்பையும் நெறியும் காப்பாற்ற வேண்டியதும் மடாதிபதிகளுடைய ஒரு பொறுப்பு. ஆகையால் பிராமணர்கள் அல்லாத ஒரு நான் பிராமின் இந்த ஒரு மடாதிபதியாக இருக்கக்கூடிய இந்த மடங்களுடைய புகழையும் அதனுடைய ஒரு நல்ல ஒரு விஷயத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்று நம்ம இந்த விஷயத்துல நம்ம சொல்லிப்போம். மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் ஒரு நல்ல ஒரு டாபிக்ல நம்ம சந்திப்போம். நன்றி, thank you.